Welcome to Ritham's designer. நம்ம வந்துங்க ப்ளவுஸ் தைச்சிட்ருக்காங்க. நம்ம லேடிஸ் டெய்லரிங் யூனிட்டில் இங்கே ஒரு ஃப்ராக் தைச்சிட்ருக்காங்க பாருங்கள். அழகழகாக நமக்கு வந்து இங்கேயே கிளாத் வாங்கி நமக்கு நைட்டி ஸ்டிச் பண்ண சொன்னதையும் நம்ம தைச்சிட்ருக்கோம். அவங்க என்ன பேட்டர்னில் கேட்குறாங்களோ அது மாதிரி நம்மகிட்ட கிளாத் வாங்கி நம்மகிட்டே தைக்க கொடுப்பாங்க. அதுவும் ரெடி ஆகிட்டுருக்கு. ப்ளவுஸும் ரெடி ஆகிட்டுருக்குதுங்க. நிறையா blouse, chudi, design blouse, aari work blouse, embroidery blouse அந்த மாதிரி நிறையா ரெடி ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு முடிஞ்சோடனே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அங்கே நம்ம லேடிஸ் யூனிட் இது, லேடிஸ் டெய்லரிங் யூனிட்டு ப்ளவுஸு தைச்சிட்ருக்காங்க. இங்கே வந்து நம்மகிட்ட இங்கே ஆர்டர் கொடுத்த நைட்டிஸ் எல்லாம் கொடுத்து தைச்சிட்ருக்காங்க. நம்ம வந்து லேடிஸ்க்கு மட்டும் தைக்கிறது இல்லைங்க, ஜென்ஸுக்குமே ஷர்ட்டெல்லாம் ஒயிட் கலர் சட்டை, யூனிஃபார்ம்ஸ் அந்த மாதிரி தைப்போம். பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஜென்ஸு சட்டைங்க, ஜென்ஸுக்காண்டி தைச்சது ஒயிட் கலர். இதுவும் கூட நம்ம தைச்சி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி நிறையா தைக்கணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாடலில் வேணாலும் தைக்கலாம். நன்றி, வணக்கம்.